கருணை சிறிதுமில் பரிதலை நிசிசரர் பிசித அசன மறவரிவர் முதலிய கலக விபரித வெகு பரசமயிகள் பலர் கூடி கலகலன நெறிகட முறை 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 கதறி வதறிய குதறிய கலை கொடு கருத அரியதை விழி புனல் வர மொழி கூடர அன்பு உருகி உனதருள் பரவுகை வரில் விரகொழியில் உலகியல் பிணை விடில் உரை செயல் உணர்வு கெடில் உயிர் புணர் இருவினை அலராது போக உதரில் எனதெனும் அலமரில் அறிவினில் எளிது பெறலென மறைபறை அறைவதோர் உதய மரணமில் பொருளினை அருளுவதோரு நாளே. மரணமில் பொருளினை அருளுவது ஒரு நாள். அந்த மரணமில் பொருள் எப்படி வரும்னு கேட்டார். மரணமில் பொருள் இப்போ கட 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 கடன்னு பாட்டு பாடியாச்சு, ரொம்ப பிரமாதமாக தான் இருக்குது. என்னப்பா பொருள், என்ன அனுபவம், அது எப்படி அடையிறது, ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. திருப்புகழ் பாடியாச்சு, கரெக்ட். அதனுடைய அனுபவம் என்ன, பொருள் என்ன, அந்த பொருளை எப்படி அடையிறது, அது எப்படி சாமி எப்படி சொல்லியிருக்கிறாரு, அது முக்கியம். கலை கொடு கருத அரியதை, கலை கொடு கருத அரியதை, கலைன நூல்கள், நூல்களை கொண்டு அந்த பொருளை அடைந்து விடலாமா? படித்த அறிவினால அந்த பொருளை அடைந்து விட முடியுமா? அப்படின்னா படித்தவங்க எல்லாம் கடவுளை பார்த்துருக்கணுமே, ஒருத்தனும் பார்க்கலையே. இல்லை பெரிய பெரிய பட்டம் வாங்கினவங்க எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? MA பட்டம் வாங்கினவங்க, எம்காமு, அது இன்ஜினியரு, டாக்டரு, எத்தனை பட்டங்கள் இருக்குது, அட்வொகேட்டு, பெரிய பெரிய தொழில் அதிபர்கள், என்னென்னமோ படிச்சிருக்காங்க, வெளிநாடு போயெல்லாம் படிச்சுட்டு வராங்க. படிப்பினாலே நீ இறைவனை அடைய முடியும்னா படித்தவனெல்லாம் பார்த்துருக்கணுமே. மக்கட்கு கூரரிதானது கற்றெட்டத்தான் முடியாதது, கற்று எட்டத்தான் முடியாது. கல்வியினால அதை எட்டி பிடிச்சிடலாம் அப்படின்னா முடியாது. கற்றெட்டத்தான் முடியாதது. அப்போ கலை கொடு கருத அரியதை, நூல்களை பயின்று அதன் மூலமாக அந்த பொருள் இன்னதா, ஓஹோ இப்படியா அப்படின்னு புரிந்து கொள்ள முடியாது. அப்படி புரிந்து கொள்ள முடியாத நீ என்ன பண்றேன்னு கேட்டார். அரியதை விழி புனல் வர பக்தி செய். பக்தி உருக்கத்திலே கண்களிலே நீர் வர வேண்டும். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து, உடம்பு நனைந்து நனைந்து காதலால் ஆகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது. அப்ப காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது. அப்படி ஓதாதவர்களை நன்னெறிக்கு உய்க்காதுன்னு அர்த்தம். எதிர்மறையை போட்டு பார்த்தா தான் இது தெரியும். அப்படி கலைகொடு கருத அரியதை விழி புனல் வர மொழி குடரா அன்பு உருகி உனது அருள் பரவுகை வரில் விரகொழியில் உலகியல் பிணை விடில். இந்த உலகியல் எல்லாம் விட்டு போயிடும், இந்த உலகியல் சிந்தனைகள் எல்லாம் போயிடும். உலகியல் பிணை விடில் உரை செயல் உணர்வு கெடில். உரை செயல் உணர்வு கெடில். உயிர் புணர் இருவினை அளறு அது போக உதரில். இந்த உயிரை போட்டு அப்படியே புணர்ந்து வைத்திருக்கிறதாம். என்னது? இருவினைகள், நல்வினை தீவினையாகிய இருவினைகள் எப்படி போகுது? உயிர் புணர் இருவினை அளறு, அளறுனா சேறு, நல்வினை தீவினையாகிய சேறு அப்படியே பிணைத்து வைத்திருக்கிறது, உயிரோடு ஒன்றாக பிணைத்து வைத்திருக்கிறது. இது ஒரு ரகசியம்தான். இது என்ன வினைன்னா என்ன? நல்வினை தீவினை. நம்ம என்ன சொல்றோம்? ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்லிட்டு மேலே போறேன். ஏன்னா இந்த இடமெல்லாம் தெரியாது உங்களுக்கு. நீங்கள் வந்து சாதாரணமாக படிச்சுக்கிட்டு போகும்போது உங்களுக்கு தெரியாது. நல்வினை தீவினை, நல்வினை தீவினை அளறு அது போக உதறில் அப்படிங்கிறாரு. நல்வினை தீவினை அளறுன சேறு, தீவினை சேருன்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம் இல்லையா? நல்வினை எப்படி சேராச்சு? பிறவி எடுப்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. தீவினையும் பிறவிக்கு ஆதாரமாக இருக்குது, நல்வினையும் பிறவிக்கு ஆதாரமாக இருக்கிறது. அப்ப பின் என்னத்தை தான் செய்யறது? வினைனா நல்வினை தீவினைன்னு சொன்னா இதுக்கு தான் நல்வினை தீவினைன்னு பேர். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினை, புரியுதா? இருள் சேர் இருவினை. ஏன் இருவினை வரணும்? இருள் சேர் தீவினைன்னு சொல்லுங்க, தீவினைன்னு சொல்லுங்க. இருள் சேர் இருவினையும் சேரா, இங்க போய் சேராது. இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இப்படித்தான் திருக்குறளுக்கு அர்த்தம். நான் 3 முறை திருக்குறள் பேரவையில் பேசினேன், இந்த மாதிரி கோணத்தில் பேசினேன். அவங்க எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டாங்க. அந்த சார்ட்டுகளையெல்லாம் போட்டு அந்த விளக்கங்களையெல்லாம் சொல்லி, இது மாதிரி திருவள்ளுவர் ஒரு சித்தர், அந்த கோணத்தில் நீங்கள் அவரை பாருங்க அப்படின்னு சொல்லி நான் அதை விளக்கினேன். அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி விளக்கம் இது வரைக்கும் யாரும் கொடுத்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க. இருள் சேர் இருவினையும் சேரா, நல்வினையில எப்போ போய் இருள் வந்து சேர்ந்தது?
இருவினை முமலமும் அற இரவியொடு பிறவி அற. இருவினை மும்மலமும் அற, மும்மலம் ஆணவம் கண்மமாய ஒழிய வேண்டியதுதான், அற்று போக வேண்டியதுதான். இருவினை ஏன் அற்று போகணும்? இதுதான் பொருள். உயிர் புணர், உயிர்ப்பு புணர்ந்திருக்கின்ற இருவினை அலறு அது போக, உயிர் புணர் இருவினை அலர் அது போக உதரில் எனதெனும் மலம் அரில், எனது எனும் மலம் அற்று போகிறது. மலம் அரில் அறிவினில் எளிது பெறல் என. இதெல்லாம் நடந்ததுன்னா, இதெல்லாம் மேல் சொன்ன ஐட்டங்கள் அத்தனையும் நடந்தால் ரொம்ப எளிமையாக பெற்றுக்கொள்ளலாம். எது? மரணமில்லா பெருவாழ்வு நடக்குமா? எப்படி? கலைகொடு கருத அரியதை விழி புனல் வர மொழி குடர அன்புருகி உனதருள் பரவுகை வரில் விறகொழியில் உலகியல் பிணைவிடில். உலகியலே உங்களை விட்டு போயிடணும். என்ன? உலகியல் பிணைவிடில் உணர்வு உரை செயல் உணர்வு கெடில் உயிர் புணர் இருவினையாளர் அது போக உதரில் எனதெனும் மலமறில் அறிவினில் எளிது பெறல் என மறை பறை அறைவதோர் உதய மரணமில் பொருளினை அருளுவதொரு நாளே. அப்படிப்பட்ட மரணமில்லாத பொருள் அப்படின்னு சொல்றார். அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. இரவாமல் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. புறமாதை புணர்வோனே குகனே சொற்குணர்நேயா அரணாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இரவாமல் பிறவாமல் அப்படின்னா பெரிய பிறப்பு ஒன்று இருக்கு, இறப்பு ஒன்று இருக்கு. அதுக்கு முன்னாடி தினந்தோறும் 21,600 பிறப்பு இறப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இது சிறிய பிறப்பு இறப்பு. இந்த சிறிய பிறப்பு இறப்பு நடவாமல் இருந்தால் பெரிய பிறப்பு இறப்பு நடவாது. இது தினந்தோறும் சிறிய பிறப்பு இறப்பாக போய்கொண்டிருக்கிறது. அப்படி பொதுவதாய் தனி முதலதாய் பகலிரவு போய் புகழ்கின்ற வேத இரவு பகல் இரவு போய் புகழ்கின்ற வேத பொருளதாய் பொருள் வடிவதாய் பெருவெளியதாய் புதை புதைவின்றியீரில் கதியதாய் கருதறியதாய் பருகமுதமாய் புலன் ஐந்து மாய. புலன் ஐந்தும் மாய. முதல்ல இரவு பகல் போய், பகல் இரவு போய், அப்புறம் புலன் ஐந்தும் மாய. கண்ணு காது மூக்கு வாய் மெய் உடம்பு. கதியதாய் கருதறியதாய் பருகமுதமாய் புலன் ஐந்து மாய கரணமாய்த்தனை. கரணம்னா மனம் புத்தி சித்தம் அகங்காரம்னு சொல்லக்கூடிய அந்த கரணங்கள் நான்கு. கரணமாய்த்தனை மரணமாற்றிய கருணை வார்த்தை இருந்தவாறன். பாடல் கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது, இசையோடு நல்லா இருக்குது. பொருளை பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பொருளை பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்கு. திருப்புகழ்னா நெருப்பு, திருப்புகழ் ஆமாம் நெருப்பு, கிட்ட நெருங்க முடியாது. பார்த்தா ரொம்ப நெருப்பு அப்படி அப்படி தூரத்தில் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அப்படி ஜுவாலை விட்டு நல்லா எரியிற மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குதுன்னு. கிட்ட போய் பார்த்தா திருப்புகழினுடைய அனுபவத்தையும் அவருடைய அனுபவத்தையும் அவருடைய வார்த்தைகளையும் அது எப்படித்தான் சாமி எழுதினாரோ தெரியாது. அந்த மரணமிலா பெருவாழ்வு அப்படி சொல்கிறாரு. சொல்லும்போது இப்படி மரணம் எல்லாருக்கும் வந்துக்கிட்டு இருக்கு, இது ஒரு எனக்கும் வருமா, இப்படி போயிருந்தா ஒரு இயல்பா அப்படின்னு கேட்கிறார். சாந்தமில் மோக வெறி காந்தியவானில மூண்டவியாத சமய விரோத சாங்கலை வாரிதியை நீந்த ஒணாதுலகர் தான் துணையாவரென மடவார் மேல் ஏந்திளவார் முளரி சாந்தணி மார்பினோடு தோய்ந்துருகா அறிவு தடுமாறி ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலன் வசம் யான் தனி போய் விடுவதியல் போதான். ஆருயிரை வாங்கிய காலன் வசம் யான் தனி போய் விடுவதியல் போதான். இந்த மாதிரி எல்லாருக்கும் இயல்பாக இருந்து கொண்டிருக்கிறதே, நானே இப்படி இயல்பாக போய்விடுவனோ அப்படின்னு கேட்கிறார் வள்ளற்பெருமான். கேட்கிறாரு, இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர், இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர். வீட்டில் இறந்து போயிடுறாங்க, அவங்கள இறந்த உடனே கூகான்னு எல்லாம் அழுகிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் நியாயம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல ஓன்னு அந்த எமோஷனில் அழுகுவாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் எப்படி சமாச்சாரம் என்ன சமாச்சாரம் அதெல்லாம் நியாயம் பேசிக்கிட்டு சிலது ஓரம் கட்டி இப்படி சிரிச்சுக்கிட்டு கூட இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கும். அப்புறம் அந்த குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி மாலையெல்லாம் போட்டு மறுபடியும் எடுக்கும்போது மறுபடியும் ஓன்னு அழுகுவாங்க. இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர், இரவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர், மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு. கேட்கிறார் வள்ளலார், கேட்கிறார், பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு, மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான் தெரிந்து வம்மின் இங்கே. பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம், பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. இந்த பிறப்பிலேயே இந்த பிறவியிலேயே அடைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றார். உற்ற மொழி உரைக்கின்றேன் பொறுமையினால் உமக்கே, உறவனன்றி பகைவன் என எண்ணாதீர் உலகீர். மக்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு சொந்தக்காரன்பா, உனக்கு விரோதி இல்லை. உறவனன்றி பகைவன் என எண்ணாதீர் உலகீர். உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே. நீ நானும் ஒன்று, நீயும் நானும் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய ஒருமையினால சொல்றேன், நீ எனக்கு பகைவன் அல்ல, நண்பன், உறவினன், அதனால சொல்றேன்பா. கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ. கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ. கற்றவர்கள் கல்லார்கள் எல்லாரும் ஜாகிறான்.
இவர் பெரிய படிப்பாளிங்க, இவர் IAS pass பண்ணியிருக்கிறாருங்க, IAS Indian administrative service, இவர் IPS, இவர் பெரிய போலீஸ் அதிகாரி, ஐஜியாக இருக்கிறார், அப்படியா இருக்கிறார், இப்படியா இருக்கிறார். அவர் சாக மாட்டாரா? கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர், கரணமெல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ, சற்றும் இதை சம்மதியாதென் மனந்தான். இது என்னால் சகிச்சுக்க முடியாது, இதை நான் சம்மதிக்க மாட்டேன். சற்றும் இதை சம்மதியாதென் மனந்தான் உமது தன் மனந்தான் கல்மனமோ வன்மனமோ அறியேன். நீங்களாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்க மனம் என்ன கல்மனமா வன்மனமான்னு கேட்கிறார். சற்றும் இதை சம்மதியாதென் மனந்தான் உமது தன் மனந்தான் கல்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே. என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம். அவர் அதனால தான் சன்மார்க்கத்துக்கு டெஃபினிஷன் சொல்லும் போதே அதுக்கு இலக்கணம் வகுக்கும் போதே சாகாதவனே சன்மார்க்கின்னு போட்டார். ஒரே அடி, சாகாதவனே சன்மார்க்கி. சன்மார்க்கம்னா என்ன அப்படின்னு ஒரே சொல்லுக்குள்ள சொல்லு. இத்தனை 6000 பாட்டெல்லாம் என்னால் முடியாது. ஒரே ஒரு சின்ன ஒரு கேப்சூல் தான் இருக்குது, டபக்குன்னு அதை முழுங்கணும். நீ சும்மா இவ்வளோ பெருசாக கொடுத்தீங்கன்னா என்னால் முடியாது, மலை அளவு சொன்னீங்கன்னா என்னால் முடியாது. அப்படின்னா என்ன அப்படின்னாரு, சாகாதவனே சன்மார்க்கி முடித்தார். அதைத்தான் இந்த ஞானி அடைஞ்சார், அந்த ஞானி அடைஞ்சார். அந்த மரணமிலா பெருவாழ்வுன்னு சொல்லக்கூடிய இடத்த ரொம்ப அழகாக சொல்கிறார். இதை வந்து மரணமும் இயல்போ அப்படின்னு இவர் கேட்குறாரு. அவர் சம்மதமான்னு கேட்குறாரு. இது சம்மதமாக ஏற்றுக்கிட்டீங்களே, என்னால் சம்மதிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போது வள்ளற்பெருமான் சொல்கிறாரு, பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம், பேரின்பம் உற்றிடலாம்னு சொன்னார் இல்லையா? பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம், பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தேன்னு சொன்னார்.